இப்போ இந்த அரங்கேற்றம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தங்கம்மன் கோயிலில் வந்துட்டு இரண்டாவதாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த வந்து இதோட ஸ்டாப் ஆகாமல் இன்னும் மேலும் மேலும் வந்து நம்மளுக்கு வந்து இன்னும் கிளாஸ் வந்து நிறையா பக்கம் கேட்டுட்டு இருக்காங்க. எல்லா ஊருக்கும் போய் நம்ம ஃப்ரீயாக சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. இப்போ காளப்பட்டி அரங்கேற்றம் முடிச்ச கையோட வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு விளாங்குறிச்சியில் வந்து இப்போ கிளாஸ் போயிட்டு இருக்குதுங்க. இப்போ அங்கே அரங்கேற்றம் ஸ்டார்ட் ஆயிரும். அங்கே முடிச்சதுக்கப்புறம் காளப்பட்டியில் அரங்கேற்றம் இருக்குதுங்க. சாரி, கள்ளிப்பழத்தில் இருக்குதுங்க. இப்போ அப்படியே வந்துட்டு இப்போ அடுத்தடுத்து கிளாஸ் வந்து எல்லா பக்கம் போய் நாங்கள் வந்துட்டு இந்த கலையை வந்துட்டு இதோட முடியாமல் இன்னும் நிறைய பேருக்கு கற்றுக் கொடுக்கணும். அவங்க மூலியமாக இந்த கலையை வந்து வெளியில் வரணும்னு சொல்லி நம்ம வந்து இதை எடுத்து பண்ணிட்டு இருக்கிறோங்க.
பேருக்கும் வணக்கங்க. சிம்மக்குரல் கலைக்குழு வந்து 5 வருஷமாக இந்த கலைக்குழு வந்து நாங்கள் கொண்டு போயிட்டுருக்கோங்க. இதில் ஒயிலாட்டம் மட்டும் ஃபஸ்ட்டு ஒரு 4 வருஷம் கொண்டு போயிட்டு இருந்தோம். இந்த ஒரு வருஷமாக வள்ளிக்கும்மி மேலே எல்லாத்துக்கும் இருந்த ஆர்வத்தினால அதை கற்றுக்கிட்டு எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுத்துட்ருக்குறோம். இதில் வந்து இப்போதைக்கு 250 கலைஞர்கள் இருக்காங்க. இன்றைக்கி 110 கலைஞர்கள் வச்சு அரங்கேற்றம் பண்ணுறோம். காளப்பட்டி தங்கம்மன் கோயிலில் வந்து புதன்கிழமை கும்பாபிஷேகம் வருது. அதை முன்னிட்டு எங்களோட வள்ளிக்கும்மி அரங்கேற்றத்தை இங்கே பண்ணுறோம். இன்றைக்கி சுமார் 3 மாதமாக பயிற்சி வகுப்பு போச்சுங்க. காளப்பட்டி மற்றும் அத்திப்பாளைய பிரிவிலும் பயிற்சி வகுப்பு போச்சு. 2 பக்கம் சேர்ந்து இங்கே ஒட்டுக்கா அரங்கேற்றம் பண்ணுறோம். பெண் கலைஞர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அழிந்து வந்த பாரம்பரிய கலையை வந்து மீட்டு கொண்டு வர முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இது போக விளாங்குறிச்சியில் வந்துட்டு பயிற்சி வகுப்பு வந்து ஒயிலாட்டம் மற்றும் வள்ளிக்கும்மி ரெண்டும் சேர்ந்து பயிற்சி வகுப்பு போயிட்டு இருக்குதுங்க.
சரி, வணக்கங்க. எங்களோட கலைக்குழு பேர் வந்துட்டு சிம்மக்குரல் கலைக்குழு. இங்கே வந்துட்டு 6லேருந்து 60 வரைக்கும் நிறைய பேர் இருக்காங்க. நாங்கள் நிறைய பேர்த்துக்கு பயிற்சி கொடுத்துருக்கோம். இப்போ வந்துட்டு இங்கே அத்திப்பாளையம் காளப்பட்டியும் வந்துட்டு அரங்கேற்றம் பண்ணியிருக்காங்க, அரங்கேற்றம் பண்ண போகிறாங்க. இனியும் நாங்கள் வந்து கிளாஸ் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். நான் வந்துட்டு கள்ளிப்பாளையத்தில் வந்துட்டு நான் கற்றுக்கிட்டேன். அங்கேருந்து நான் வந்து பயிற்சியாளராக வந்து இங்கே சொல்லி கொடுத்துருக்கோம்.
எல்லாருக்கும் வணக்கம்ங்க. 2000 வருட பாரம்பரியமான கலையான நம்ம வள்ளிகும்மி கலையை இப்போ இரண்டாவதாக நாங்கள் வந்து இங்கே அரங்கேற்றம் பண்ணுறோம். நம்ம கோயம்புத்தூர் காளப்பட்டி பகுதியில் இருக்க தங்கம்மன் கோவிலில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நம்ம சிம்மக்குரல் கலைக்குழுவின் வள்ளிக்கும்மி இரண்டாவது அரங்கேற்றமானது சீரும் சிறப்பாக நடைபெற உள்ளதுங்க. இதை வந்து நாங்கள் பாரம்பரிய கலையை மீட்டெடுக்கும் விதமாக எங்கள் சிம்மக்குரல் ஆசிரியர் துணை பயிற்சியாளர் உதவியோடு இதை எடுத்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோங்க.